ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதிமுகவில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ திரும்ப இன்னொரு பிரச்சனை ஒன்று வந்து உண்டாயிருக்கு. ஒரு குரு சிஷ்யனுக்கு இடையான பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து கண்டிப்பாக வந்து தேர்தலை வந்து எதிரொலிக்கும், அதிமுகவில் மேலும் பல பிரச்சனைகள் வந்து உண்டாக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது. அதாவது அதிமுக பொறுத்த வரைக்கும் அந்த எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அதிமுகவில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு மூத்த நிர்வாகி தான் வந்து செங்கோட்டையன். செங்கோட்டையன் வந்து ஜெயலலிதா காலத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களுக்கு ரொம்ப க்ளோஸாக வந்து இருந்தவர். ஆனால் வந்து தனிப்பட்ட ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா அவர் மேலே நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வந்து வந்துச்சு. அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களே வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை ஜெயலலிதா அவர்கள்கிட்ட வந்து கொண்டு போனாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை வந்து அவங்கள வந்து செங்கோட்டையனை ஜெயலலிதா அவர்கள் வந்து ஓரங்கட்டி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி Sasikala அவர்களுக்கும் வந்து ஒரு தீவிரமான விசுவாசியாக வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து இருந்திருக்காரு. எடப்பாடி Palanisamy வந்து முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சாய்ஸாக வந்து செங்கோட்டையனை வந்து முதல்வராக போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து Sasikala வந்து மைண்டில் வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எப்படியோ பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி Palanisamy உள்ளே வந்துட்டார். இத்தனைக்கும் வந்து எடப்பாடி Palanisamy யை பொறுத்த வரைக்கும் சேலத்தில் அவர் வந்து பெரிய அளவில் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி வெளியில் வந்ததுக்கே நம்ம செங்கோட்டையன் தான் வந்து காரணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சேலம் மாவட்டம் சிலுவம்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுக கிளை செயலாளராக வந்து முதன் முதல்ல எடப்பாடி Palanisamy வந்து பதவியேற்றார். அந்த சமயத்திலிருந்தே வந்து நம்ம எடப்பாடி Palanisamy க்கு வந்து ஒரு குரு மாதிரி செங்கோட்டையன் தான் வந்து இருந்தார். செங்கோட்டையன் தயவுனால தான் பார்த்தீங்கன்னா எத்தனையோ தேர்தல்களில் வந்து எடப்பாடி Palanisamy தோல்வியை சந்தித்த போதிலுமே கூட அதிமுக தலைமைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி Palanisamy வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்காரு. திரும்ப திரும்ப வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதற்கெல்லாம் காரணம் வந்து யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா செங்கோட்டையன் தான். ஆனால் அப்படிப்பட்ட செங்கோட்டையனே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எடப்பாடி Palanisamy வந்து புறக்கணிச்சிருக்காரு. Palanisamy க்கு வந்து ஒரு பாராட்டு விழா வந்து நடத்தியிருக்காங்க. அதில் வந்து இவர் வந்து கலந்துக்காமல் அதை வந்து புறக்கணிச்சிருக்காரு. இது வந்து அதிமுகவில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சர்ச்சையாக வந்து மாறி இருக்கு. ஏற்கனவே வந்து அதிமுகவில் ops வெளில வந்துட்டார், TTV Dhinakaran, Sasikala இவங்க எல்லாருமே வந்து ஒரு அணியாக வந்திருக்காங்க. இது வந்து அதிமுகவுக்கு தான் பிரச்சனை, திமுகவுக்கு தான் வந்து சாதகமாக வந்து இருக்கு. ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகளோட வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. இப்போ அதிமுகவில் இருக்க எடப்பாடி Palanisamy, ops, TTV Dhinakaran, Sasikala இவங்க எல்லாருமே வந்து ஒரு அணியாக நின்னாங்க அப்படின்னா நிச்சயமாக திமுக வந்து ஈஸியாக வந்து வீழ்த்திட முடியும். ஆனால் அதற்கான வாய்ப்பு அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா ops திரும்ப வந்து சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி Palanisamy வந்து சொல்லிட்டாரு. சரி, இந்த முறை வந்து அதிமுக கூட்டணியில் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கும் அப்படின்னு பார்த்தா vijay தரப்புலேருந்தும் பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. அதாவது வந்து vijay யை வந்து யார் வந்து தலைமையை ஏற்றுக்கிறாங்களோ அவங்க கூட மட்டும்தான் வந்து கூட்டணி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து இப்போ தான் vijay கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. அவரை வந்து முதல்வர் வேட்பாளரெல்லாம் வந்து கண்டிப்பாக அதிமுக வந்து ஒத்துக்க மாட்டாங்க. எடப்பாடி Palanisamy யை முன்னிலைப்படுத்தி தான் கூட்டணியை வந்து உருவாக்குவாங்க. அதிமுக முன்னிலைப்படுத்தி தான் கூட்டணியை உருவாக்குவாங்க. அப்போ வந்து vijay வந்து அதிமுகவில் இணைவதற்கான சூழல் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரியான ஒரு சூழலை தான் கோவையில் பார்த்தீங்கன்னா அன்னூரில் எடப்பாடி Palanisamy க்கு வந்து பாராட்டு விழா வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து செங்கோட்டையன் வந்து கலந்துக்கல.
அதற்கான காரணத்தையும் வந்து செங்கோட்டையன் வந்து சொல்லியிருக்காரு. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு வந்து தான் திட்டத்தை வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு வெற்றிகரமாக நடத்தி முடிச்சதுக்காக தான் வந்து எடப்பாடி Palanisamy க்கு வந்து பாராட்டு விழாவை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ செங்கோட்டையன் என்ன சொல்கிறாருன்னா, இதற்கு வந்து நிதி ஒதுக்குனது எல்லாமே வந்து ஜெயலலிதா அவர்கள் தான். 2011 3.72 கோடி இதுக்கு வந்து நிதி வந்து கொடுத்தாங்க. இப்போ இந்த திட்டப்பணி வந்து ஸ்டார்ட் ஆவதற்கு வந்து அடித்தளமாக இருந்ததே வந்து ஜெயலலிதா அவர்கள் தான். ஆனால் வந்து ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படமோ இல்லை எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படமோ மேடையில் வந்து இல்லை. ஏன் இன்விடேஷனில் கூட பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா இவங்களுடைய ஃபோட்டோ வந்து கிடையாது. எடப்பாடி Palanisamy யோட ஃபோட்டோ தான் வந்து முழுக்க முழுக்க இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் வந்து இப்போ வந்து பதில் வந்து சொல்லியிருக்காரு. அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படிங்கிறத ஈரோட்டில் தான் வந்து அமைய போகுது. அப்போ ஈரோடை சேர்ந்த முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையன் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு போகாதது எடப்பாடி Palanisamy மற்றும் செங்கோட்டையன் இவங்களுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ஒரு மனக்கசப்பு வந்து ஏற்படுத்தியிருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக செங்கோட்டையன் வந்து அதிமுகவில் வந்து வெளில வந்தாலும் சரி, இல்லை எடப்பாடி Palanisamy க்கு எதிராக இருந்தாலும் சரி, அது நிச்சயமாக வந்து தேர்தலில் அதிமுகவுக்கு பெரிய ஒரு பின்னடைவை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நன்றி.